ஏய், ஓவரா குரல் குத்துங்கிற, ஒழுங்கா போயிடு, சிரிங்க போன மூஞ்சியா.
என்ன மாப்பிள்ள, என்ன கேள்வி கூட சண்டை போட்டுனுக்குறா?
நான் என்ன சண்டை போடுறேன்? ஸ்ட்ரைட்டா வந்து ஒம்பி இருக்கிறாதா.
ஏ, தம்பி, நீ நல்ல பையன்னு பாக்குறேன், இது கூட ஏன் சேர்ந்துங்கிற?
Thanks ஆயா.
நான் thanks தெரிஞ்சு விடாதா?
புத்தி புளிப்பு மிட்டாய் ஆளு கூட இல்ல இதுக்கு. எந்த பெரிய உடம்பு வச்சுக்குது பாரு.
பாரா, நானும் பேசுதா.
ஆயா, நீ போ, நான் அவனை திருத்திடுறேன்.
இத்தை எங்க இந்த திருத்த முடியும்? இதை திருத்த முடியாது, கடாயில போட்டு தான் தீக்க முடியும்.
கடையில போட்டு தீக்கணுமா? நம்ம பிள்ளை சொல்லிட்டு போதா?
விடு, அது எதனா சொல்லிக்குது.
மாப்பிள்ள, வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா, ஏதோ ஒரு வழி சொல்றா.
நானா வழி சொல்றது? எனக்கே கடுப்பா தான் இருக்குது. அது பாரு, ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணுமே இல்லை வீட்டுல.
உங்க அப்பா டப்பா என்ன பண்றான்?
வீட்டுலதான் உட்காந்துக்குது.
பேசாம உங்க சொந்தக்காரனுக்கு போன் பண்ணி அப்பா சீரியஸா இருக்குதுன்னு சொல்லு, எல்லாம் பழம் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
இந்த ஆள் யாருக்குன்னா முன்ன பின்ன வாங்கி போயிருந்தா பரவாயில்ல.
அதுவும் கரெக்டு தான். திட்டு பையன் துண்டத்துக்கு மட்டும் தான் போவான், துண்டத்துக்கு வாங்கிட்டு போக மாட்டான்.
மாப்பிள்ள, அங்க பாரு மாப்பிள்ள.
அங்க என்னடா ஒரு மூதை கருப்பு கலர் கவர் எடுத்துன்னு வருதா?
டேய், அது கவர் மட்டும் இல்லடா, அதுக்குள்ள கறி இருக்குது.
என்னடா கண்ணுல ஜெராக்ஸ் மிஷின் வச்சுங்கிறேனா?
ஞாயிற்றுக்கிழமைனா கருப்பு கலர் கவர்ல தானே கறி போடுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான். Hello brother.
என்னப்பா?
வேடாப்பா.
வாய மூடுறா. இங்க வாண்ணா.
அடிக்கிற வெயிலுக்கு கடகடன்னு போகணும்பா.
நான் வேலி கம்பெனி வச்சுக்கிறியா? கடன்னு போனா.
தம்பி, குப்பா இருக்கானா?
பீஸ் வந்து மாட்டிக்குது.
ஏனோ, நீ வந்து எப்படி இது மாதிரி கேட்கலாம் அவரா?
நான் என்னடா கேட்டேன்? அதுவும் இவனு.
யோ, நான் ஏன் கேட்டேன் என்ன?
பிஞ்சுக்கண்ணா, ஞாயிற்றுக்கிழமை அவரு கடகடன்னு போறவரு, அவரை போய் நீ இது மாதிரி எல்லாம் பேசாதண்ணா.
இவனா பெரிய பருப்பு கூட பத்தி நான் என்ன பேச போறேன்?
எது பருப்பா? இதோ பாரு, வார்த்தை அளந்து பேச.
தப்புப்பா, ஒரு பெரிய மனுஷனை போய் இப்படிலாம் பேசலாமா?
வாடா, மோதி பார்த்தலாம்.
மோதி பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, இங்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
எனக்கு வேலை இருக்குதா?
அப்பதான் நாங்களாம் வெட்டி பசங்களா? இந்த பக்கம் வாடா, பெரிய மனுஷனை அசிங்கமா திட்டிக்கிறா.
கையில கவர் வச்சுக்க கூடாது, நீங்க ரெண்டு பேரும் எதிர எதிரா நில்லுங்க.
என்னப்பா இவன் கொரில்லா மாதிரி வச்சுக்கிறான்?
நீ ஏதாவது வச்சுக்க.
என்ன பிஞ்சுக்கான முறைச்சு நின்னுங்கிறான்?
மாப்பிள்ள, உங்க அப்பா டப்பா யாரா மாப்பிள்ள?
சரி கம்முனு இரு. எப்போ கறி கறி.
கறியா? என்னடா சொல்ற?
சுக்கா நல்லா மிளகாத்தூள் உப்பு பெப்பர் எல்லாம் போட்டு எங்களுக்கு வறுத்து வைப்பா.
சுக்கா வறுத்து வச்சா நீங்க வந்து துணீங்களா? என்ன கோயிப்படா உங்களுக்கு?
குப்பா, உன்னை பார்க்க வந்தேன் நானு, இவன் தனியாட்டம் பேசுறான்.
பிஞ்சுக்கானா அடிச்சு மூஞ்ச போட்டாங்க. சரியா?
ஓப்பா டக்குன்னு.
இதோ வரேன் இரு.
ஓ, போனா தலை மேலையா?
போடுறேன் போடுறேன்.
நீ நேரம் போடுறத நான் போடுறேன்டா.
வைக்கிச்சா வைக்கிச்சா?
ஐயோ, பயங்கரமா வலிக்குதா?
அது இன்னைக்கு நேரத்தை வந்து வைக்காத, அது வந்து 60 வருஷம் ஆகுது.
மாப்பிள்ள வருது வருது.
மாப்பிள்ள வாசனை வரல மாப்பிள்ள.
அட, நம்மளுக்கு வாசனை முக்கியம், கறி தாண்டா முக்கியம்.
அப்படியே சுட சுட இருக்குதுப்பா கறியா, சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்ப்பா, எங்களுக்காக வறுத்து எடுத்துன்னு வந்ததுக்கு.
சண்டையை கவனிக்கிறீங்களா இல்லையோ?
நாங்க கவனிச்சுதான் இருக்கிறோம், நீங்க போடுங்க சண்டையா.
வரலையே.
மாப்பிள்ள பிரிடா.
என்னப்பா?
எப்போ என்ன கறியை குத்தமிச்சா வெறும் தேங்காய் மட்டும் எடுத்து வந்துக்கிறா?
உங்க அப்பா எல்லாத்தையும் துண்டு இருப்பான் மாப்பிள்ள.
அந்த கவர் குத்திங்கடா, அந்த கவர்ல இதானே இருந்துச்சு, வெங்காயம் முடிங்களா?
ஏய் நில்லு, இங்க வா.
என்னப்பா?
என்ன இதா?
தேங்காய் நாரு.
நான் கவர்ல இதை எடுத்துன்னு வந்தியா?
ஆமா.
கேட்டுக்கிறீங்களா? கறி குத்திங்களா கறியா?
இது எத்துமே என்னடா பண்ண போற?
காவால போய் முதுகு தேய்ச்சி குளிக்கலான்னு நார் எடுத்துன்னு போனேன்.
நான் பிஞ்சுக்காரனா உன்னை அசிங்க அசிங்கமா திட்டுறான்.
ஏய், என்னைய திட்டுறோம்?
ஏய் வாடா.